அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ L four L five ஏற்க ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதில் ஏற்படக்கூடிய அந்த வலிகளை சரி பண்ணுறதுக்கான நம்ம ஒரு பயிற்சி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த L four L five அப்படிங்கிறது நம்ம முதுகெலும்பில் இருக்கக்கூடிய அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ இதில் வந்து நிறையா பிரச்சனைகள் வந்து எல்லாருக்கும் ஏற்படுது. ஸோ நம்ம முதுகெலும்பு பார்த்திங்கன்னா நிற நிறையா டிஸ்க்கு போன்ற அமைப்பில் இருக்கும். ஸோ அந்த டிஸ்கில் பார்த்திங்கன்னா அந்த L four L five இந்த கீழே அடி முதுகில் அதில் தான் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து ஸோ எல்லாத்துக்கும் வருது. ஸோ இதில் நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ அதில் பிரச்சனை வந்தால் என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னா, ஸோ அந்த இடத்துல இப்போ இந்த ரெண்டு டிஸ்க்கு வந்து நமக்கு கம்ப்ரஸ் ஆகுது அப்படின்னா அந்த அது வழியாக போகக்கூடிய அந்த அந்த நரம்புகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த அந்த எலும்பு வந்து அந்த நரம்பில் வந்து அழுத்தும் போதோ அதில் படும்போதோ அந்த நரம்பு எங்கெல்லாம் போகுதோ அந்த இடங்கள்லாம் நமக்கு வலி ஏற்படலாம். ஸோ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த கால்களுக்கு போகக்கூடிய நரம்பு தான் அந்த இடத்துல வந்து நமக்கு கிராஸ் ஆகும். ஸோ அதனால் என்ன பண்ணினா இதில் முதல்ல வந்து கால் வலி ஏற்படும். அப்புறம் பார்த்திங்கன்னா கால் வந்து மரத்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி காலில் வந்து நிறையா பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுகிட்டே இருக்கும். ஸோ முதுகுலையும் வலிகளும் இருக்கும். ஸோ ஆரம்பத்தில் வந்து வலி தான் எடுக்கும், அப்புறம் தான் ஒரு ஒரு சிம்டம்ஸாக போயிட்டுருக்கும். ஸோ இந்த கால் மரத்து போகிறது அப்படிங்கிறது அது ரொம்ப கொஞ்சம் சிவியராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா நிறையா பயிற்சிகள் ஃபிசியோதெரப்பிலாம் பண்ணுவாங்க. பட் யோகா பயிற்சி நம்ம வீட்டிலேயே இருந்து ஸோ எளிமையாக நாமளே இதை எப்படி சரி பண்ணிக்கிறது. ஸோ முதல்ல அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் முதல்ல தகுந்த மருத்துவரை வந்து பார்க்கணும். அதில் எந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி பயிற்சிகளை நம்ம செய்யலாம். ஸோ இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை காமனாக அந்த பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே ஸோ எளிமையாக செஞ்சு சரி பண்ணிக்கலாம். இந்த பயிற்சி செய்கிறதுனால ஸோ மற்ற முதுகு பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாகும். மேற்கொண்டு இந்த பிரச்சனைகள்லாம் வராமல் வந்து பாதுகாக்கலாம். ஸோ இந்த பெரும்பாலும் இந்த பிரச்சனை வந்து யாருக்கெல்லாம் வருது அப்படின்னா, ஸோ ரொம்ப நேரம் நம்ம உட்கார்ந்த இடத்துல ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த பிரச்சனை பார்க்க முடியுது. ஸோ பொதுவாக அந்த கணினியில் வந்து ரொம்ப நேரம் உட்காந்து வேலை பார்க்குறவங்க, அதுக்கப்புறம் ரொம்ப ட்ராவல் பண்ணுறவங்க, ஸோ ரொம்ப கரடுமுரடான ரோடுகளெல்லாம் அதிகமாக வண்டி ஓட்டுறவங்க, அது மாதிரி பைக் ட்ராவல், ஸோ இதில் இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனை வந்து அதிகமாக ஏற்படும். இதில் நார்மலாக உடற்பயிற்சி இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு பொதுவாக பாதிக்காது. எந்த ஒரு உடற்பயிற்சியுமே எனக்கு இல்லை அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். ஸோ எனிவே ஸோ இந்த பயிற்சிகளை செய்து இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் சரி செஞ்சுக்கலாம். ஸோ எப்படி இந்த பயிற்சிகளை செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். இதில் நம்ம முதல் பயிற்சியாக நம்ம மார்ஜாரி ஆசனா பார்க்க போகிறோம். இது காமனாக முதுகு முதுகுவலி பிரச்சனை இருக்கிறதுக்கு ஸோ காமனாக கொடுக்கக்கூடிய ஒரு யோகா பயிற்சி தான். ஸோ பார்ப்போம். இந்த மாதிரி வஜ்ராசனா உட்காந்துட்டு நல்லா மூச்சு இழுத்து விடுங்க.
ஓகே, இதில் உங்களோட கைகளை இந்த மாதிரி முன்னாடி வைக்கணும். ஸோ முன்னாடி வச்சதுக்கப்புறம் இந்த ரெண்டு உங்களோட உள்ளங்கை, இந்த கால் முட்டி, பின்னாடி பாதம், இது எல்லாமே இந்த தோள்பட்டை அளவு இடைவெளியில் இருக்கணும். ரொம்ப சேர்த்து வைக்க வேண்டாம். அதே மாதிரி உங்களோட உள்ளங்கை, இந்த கால் முட்டி, இது இந்த தோள்பட்டை, நம்மளோட இடுப்பு, ஸோ இந்த இடைவெளிக்கு இது சரியாக இருக்கணும். ஸோ இந்த டிஸ்டன்ஸ் எல்லாம் வந்து மாற்றி வைக்காதீங்க, கரெக்டாக வச்சுக்கோங்க. மாற்றி வச்சு பண்ணால் நமக்கு சீக்கிரமாக அந்த பலன் கிடைக்காது. ஓகே, ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு இதில் நம்ம கழுத்துக்கும் முதுகெலும்புக்கும் மட்டும்தான் நம்ம வேலை கொடுக்கணும். ஸோ மேலே பார்க்கும்போது முதுகை உள்ளே வளைக்கணும். அதே மாதிரி கீழே குனிஞ்சு உள்ளே பார்க்கும்போது முதுகெலும்பை வெளியில் வளைக்கணும். ஸோ இது நிப்பாட்ட வேண்டாம், நீங்கள் மெதுவாக அப்படியே பண்ணிகிட்டே இருக்கலாம். ஆரம்பத்தில் இதில் ஒரு பத்து தடவை இந்த மாதிரி மெதுவாக பண்ணணும். சரி, நீங்கள் இதில் முதுகில் வலி எடுக்கும் போதும் பண்ணலாம். காலையில் எந்திரிச்ச உடனே இது முதல்ல பண்ணணும். மற்ற பயிற்சிகள் பண்ணுறதை விட ஸோ இந்த மார்ஜாரி பண்ணுறதுனால உங்களுக்கு சீக்கிரமாகவே வலி குறையும். ஸோ இது L four L ஃபைவ்ல மட்டும் இல்லாமல் மொத்தமாகவே முதுகெலும்பில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மார்ஜாரி பயிற்சி வந்து சரி பண்ணும். ஓகே, வஜ்ராசனா. ஸோ இது பண்ணதுக்கப்புறம் அப்படியே முன்னாடி ஒரு ஃபார்வர்ட் பெண்ட். ஸோ அடுத்த பயிற்சி பார்த்தீங்க அப்படின்னா அர்த்த புஜங்காசனா. ஸோ புஜங்காசனத்தில் பாதி. ஸோ இந்த மாதிரி படுத்துட்டு உங்களோட கை எல்போ வந்து இந்த மாதிரி முன்னாடி வச்சுக்கணும். ஸோ கை எல்போ இந்த மாதிரி வச்சுட்டு மெதுவாக என்ன பண்ணணும், செஸ்ட்டை நல்லா மேலே தூக்கணும், நல்லா மேலே பார்க்கணும். ஸோ அடி முதுகை நல்லா வளைக்கணும். இதில் ஆரம்பத்தில் ஒரு பத்து வினாடி இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு எடுத்து விடணும். ஸோ எல்லாராலையும் பார்த்தீங்கன்னா உடனே ரொம்ப மேலே தூக்க முடியாது, கொஞ்சம் தான் தூக்க முடியும். பரவாயில்ல, உங்களுக்கு எவ்வளோ தூரம் முடியும் இவ்வளோ தூரம் பண்ணால் கூட போதும். திரும்ப நீங்கள் ரெகுலராக செய்ய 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 நான் என்ன செய்யணும்னா கொஞ்சம் நல்லா வளைய ஆரம்பிக்கும். ஸோ எடுத்த உடனே எல்லாராலையும் இந்த மாதிரி பண்ண முடியாது. ரிலாக்ஸ். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புஜங்காசனம். இது நல்லா செஞ்சதுக்கப்புறம் கையை இந்த மாதிரி ஷோல்டர்கிட்ட வச்சுருங்க. ஸோ வச்சுட்டு மெதுவாக என்ன செய்யணும், செஸ்ட்டை மெதுவாக மேலே தூக்கணும், மேலே பார்க்கணும்.
ஸோ இதில் ஆரம்பத்தில் எல்லோரும் சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கையெல்லாம் அப்படி ஸ்ட்ரைட் பண்ணுவாங்க. ஸோ கையை நல்லா ஸ்ட்ரைட்டாக வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. என் கை பெண்ட் ஆனாலும் பரவாயில்ல, இந்த ஷோல்டரை நல்லா தூக்காமல் ஷோல்டரை கீழே இறக்கி கையை மடங்கினாலும் பரவாயில்ல, அப்படியே பின்னாடி மெதுவாக வளையணும். ஸோ ரொம்ப நல்லா வளையணும் அப்படின்லாம் கிடையாது. இப்போ ஏற்கனவே வலி இருக்கிறதுனால ரொம்ப வளைய முடியாது. ஸோ உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான். இவ்வளோ தான் முடியும்னா அவ்வளோதான். இல்லை எனக்கு நல்லா வருது பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் நல்லா பண்ணலாம். So one two three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடணும். இப்போ இந்த மாதிரி செஸ்ட்டை மேலே தூக்கி என்னால் நிப்பாட்டி வைக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம்னா நிப்பாட்டாமல் முதல்ல வார்ம் அப் மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி வச்சுட்டு வெறும் ஃபைவ் டைம்ஸ் மெதுவாக என்ன செய்யலாம், அப்படியே செஸ்ட்டை மேலே தூக்கணும், அப்படியே கீழே வைக்கணும். ஸோ அதை நிப்பாட்டி ஸ்டே பண்ணக்கூடாது. திரும்ப two, relax, three, relax, four, relax, five, relax. So இந்த மாதிரி ஒரு அஞ்சு தடவை இல்லை பத்து தடவை இந்த மாதிரி செய்யணும். நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ நேரடியாக உங்களுக்கு புஜங்காசனா பண்ண முடியலன்னா இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அர்த்த சலபாசனா. ஸோ நேரடியாக சலபாசனா ரெண்டு காலையும் சேர்த்து வச்சு ஆரம்பத்தில் பண்ண முடியாது எல்லாராலையும். ஸோ அதனால் அர்த்த சலபாசனாவே போதுமானது. இதில் வந்து இந்த ஒரு பக்கம் பிரச்சனை இருந்தாலும் இதிலே சரியாயிரும். ஓகே, இந்த மாதிரி ஷோல்டர்கிட்ட கை வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களோட சின்ன தரையில் வச்சிடணும். வச்சுட்டு காலை சேர்த்து வைக்கணும். சேர்த்து வச்சுட்டு கால் முட்டியை மடக்காமல் தூக்கணும். இப்போ முதல்ல வலது கால் அப்படின்னா மெதுவாக அப்படி தூக்கணும். One two three four five, relax. இப்போ ஆரம்பத்தில் ரொம்ப வினாடி நிப்பாட்ட முடியலன்னா ஒரு அஞ்சு வினாடியே போதும். அதே மாதிரி அடுத்த பக்கம் one two three four five, relax. So ரொம்ப நேரம் நிப்பாட்டணும் அப்படின்னு இல்லை, திரும்ப கூட நம்ம ஒரு ரெண்டு மூணு தடவை செஞ்சுக்கலாம். ரொம்ப மேலே தூக்க முடியல, இவ்வளோ தான் என்னால் தூக்க முடியலனாலும் பரவாயில்ல, ஸோ அப்படியே அதே இடத்துல வச்சுக்கலாம். ரொம்ப நீங்கள் ரெகுலராக செய்ய என்ன செய்யணும்னா கால் மேலே போயிட்டே இருக்கும். நல்லா மூச்சு இழுத்து விடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சேது பந்தாசனா. நல்லா மூச்சு இழுத்து விடணும்.
ஸோ ஒவ்வொரு பயிற்சிக்கு இடையிலையும் மூச்சு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி படுத்துட்டு கால் முட்டியை மடக்கி வச்சுக்கோங்க. மடக்கி வச்சுட்டு ரெண்டு உங்கள் குதிங்காலுக்கு இடையிலையும் ஷோல்டர் அளவு கேப் இருக்கணும். ரொம்ப ஒட்டி வச்சு பண்ண வேண்டாம், ஷோல்டர் அளவு கேப் வச்சுக்கோங்க. ஸோ ஆரம்பத்தில் கை இந்த மாதிரி ஓப்பனில் இருக்கட்டும் கீழே. ஸோ மெதுவாக இடுப்பை மட்டும் மேலே தூக்கணும். ஸோ ஒரு பத்து கவுண்ட் நிப்பாட்டி வைக்கணும். One two three four five six seven eight nine ten. So இந்த ஆசனா பண்ணும்போது கழுத்தை தூக்கக்கூடாது, கழுத்தை வந்து திரும்பக்கூடாது. ஸோ அப்படியே மேலே மட்டும்தான் பார்க்கணும். இப்போ ஆரம்பத்தில் நான் இந்த மாதிரி கையை ஓப்பனில் வச்சு நல்லா தூக்கிட்டேன், எனக்கு நல்லா வருது அப்படின்னா, ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா மெதுவாக இந்த கால் ஆங்கிளை பிடிக்கலாம். இந்த கணுக்காலில் பிடிச்சிட்டு ரொம்ப வேகமாக பண்ணக்கூடாது, மெதுவாக தூக்கணும். நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு மெதுவாக இடுப்பை தூக்கணும். So Setu Bandhasana. One two three four five six seven eight nine ten. So இவ்வளோ தூரம் தூக்கணுமா அப்படின்லாம் கிடையாது. சிலவங்களுக்கு வ ஷோல்டர்லாம் வந்து ரொம்ப ஸ்டிஃபாக இருக்குது அப்படின்னா அவங்களால தூக்க முடியாது. ஏன்னா இங்கே வேறு பிடிச்சி லாக் பண்ணிட்டீங்க இல்லையா? ஸோ அதனால் இவ்வளோ தான் வரும்னா அவ்வளோலாம் பரவாயில்ல. முதல்ல நல்லா ஓப்பனில் வச்சு நல்லா தூக்கி பாருங்கள் கையை. ஸோ அதுக்கப்புறம் பிடிச்சிட்டு இவ்வளோ தான் வரும் அப்படின்னாலும் பரவாயில்ல. நீங்கள் ரெகுலராக செய்ய செய்ய இந்த முதுகு வளைய ஆரம்பிக்கும், அப்புறம் உடம்பு அப்படியே மேலே போகும். ஓகே, ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த பயிற்சிகளை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வாங்க. தினமும் காலையிலையும் செய்யலாம், சாயங்காலம் செய்யலாம். இல்லை எனக்கு ரெண்டு நேரமும் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு நேரமாவது இந்த பயிற்சிகளை வந்து நீங்கள் தினமும் செஞ்சு பார்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்க, உங்களுக்கு முடிஞ்ச அளவு செய்யுங்க. சில ஆசனங்கள் எனக்கு வரமாட்டேங்கி அப்படின்னா நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம். வருத பயிற்சிகளை தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வாங்க. நாளடைவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அந்த வலிலாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அந்த கால் வலி இருந்தால் குறைய ஆரம்பிக்கும். அந்த கால் மரத்து போகிறது எல்லாமே இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த பயிற்சிகளை செஞ்சு பார்த்துட்டு இதோட பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவல்களுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.